கௌரி, துர்காவுக்கு நல்லது நடக்கணும்னு நீ வேண்டிக்கிற. ஆனா அவ என்கிட்ட கோச்சிக்கிட்டு அவளுக்கான எந்த ஒரு நல்லது கெட்டதுலயும் நான் தலையிடக்கூடாதுன்னு என் மேலேயே சத்திய பிரமாணம் செஞ்சிருக்கா. நான் என்ன செய்யட்டும்? உன்னோட வேண்டுதலை ஏத்துக்க முடியாத நிலையில தான் நான் இருக்கேன். துர்காவா வந்து பொட்டு வச்சு என்ன வான்னு சொல்ற வரைக்கும் அவளுக்காக நான் வர முடியாது. இது எங்களை பிரிச்சு வச்சிடுச்சு. காவல் தெய்வமாவே இருந்தாலும் நானும் காலத்துக்கும் கர்மாவுக்கும் கட்டுப்பட்டவதான். துர்கா என்னோட குழந்தை. என் மேல இருக்கிற கோபம் விலகி திரும்பவும் அவ என் அம்மான்னு அழைப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. துர்கா வேண்டிக்கலனாலும் என்னோட ஆசிர்வாதம் எப்பவும் துர்காவுக்கு உண்டு.